முஹம்மதின் வ ஆலிஹி வஸ்ஹபி அஜ்மஈன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ரப்பி இஸ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா. இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு வந்து அஸ்ர் சூராவுடைய கிராமர் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம், சரிங்களா? வல அஸ்ரு வாவ் வந்து சத்தியத்துக்காக என்ன செஞ்சுருக்கு, இந்த இடத்துல வந்திருக்கு. சத்தியத்துடைய வாவு என்ன செய்யும்? ஜர்ரு தான் செய்யும், சரிங்களா? ஆமில்ல ஃபஸ்ட்டு வகையில் எப்படி கொடுத்துருக்கோம்? அல் பாவு மின் இலா ஃபி அல்லாமு ருப்ப வாவு ருப்ப அன் அலா அல் காஃப் முது முந்து ஹத்தா வாவுல் கசம் தாவுல் கசம்னு சொல்லி கொடுத்துருக்குங்களா? ஏன்னா வாவுல் கசமி. இப்போ சத்தியத்துடைய வாவு என்ன செய்யும்? ஜரு தான் செய்யும் அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல என்ன செஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கணும், சரிங்களா? அதனால தான் வல ஆசுரு அப்படின்னு சத்தியம் செஞ்சுருக்கு. இப்போ இந்த சத்தியங்கிற வார்த்தை அல்லாஹு தாலா எதெல்லாம் சிறப்பு படுத்துகிறானோ, எந்தெந்த வஸ்துக்களெல்லாம் சிறப்பு படுத்துகிறானோ, எந்தெந்த விஷயங்களெல்லாம் சிறப்பு படுத்துகிறானோ அதுக்கு மட்டும்தான் என்ன செய்வான் ரப்புல் ஆலமீன் இந்த வாவை வந்து பயன்படுத்துவான். சத்தியத்துக்காண்டி வரக்கூடிய வாவாக இருக்கட்டும். இப்போ ரீசெண்டாக ஒரு ஷார்ட்ஸ் போட்டேன், சரிங்களா? வாவுல் கசம், பாவுல் கசம், தாவுல் கசம். அப்போ இந்த வாவு என்பது வந்து இந்த மாதிரி வஸ்துக்கள், காலம், அப்புறம் வத்தீனி அத்திப்பழம், வல்லையில் இரவின் மீது சத்தியமாக, இப்படிலாம் வருது, அப்படி தானே? அப்போ அந்த அசுறு காலத்தின் மீது சத்தியமாக அப்படின்னு சொல்லி அந்த காலத்தை மேன்மைப்படுத்துறதுக்காண்டி ரப்புல் ஆலமீன் வந்து என்ன செய்தான், சத்தியம் செஞ்சு காட்டுறான். அப்போ அந்த சத்தியத்துடைய வாவு என்ன செய்யும்? ஜரு செய்யும். இந்த மாதிரி விஷயங்களின் மீதும் சத்தியம் செஞ்சு வரும். அதே மாதிரி அல்லாவையும் என்ன செய்யும், சத்தியப்படுத்துறதுக்காண்டி வல்லாஹி அப்படி சொல்லி வரும். அல்லாவுக்கும் வரும், இதுக்கும் வரும், சரிங்களா? வலிமை வாய்ந்ததா இருக்குது இந்த வாவ் சத்தியங்கிறது. இன்னல் இன்சான லஃபி ஹுஸ்ர். இன்னங்கிறது என்னது? ஹர்ஃபு தாக்கிது. இன்சானங்கிறது இன்னுடைய இஸ்மு. இன்னுடைய இஸ்மு என்ன செய்யும்? நசபு செய்யும். ஏற்கனவே நம்ம இதோட எத்தனை சூறா பார்த்துட்டோம். அதில் எல்லாத்துலேயுமே நம்ம என்ன பார்த்தோம்? இன்னுடைய இஸ்மு என்ன செய்யும்? நசபு செய்யும்னு பார்த்தோம். லஃபி ஹுஸ்ரு என்ன இன்னுடைய ஹபரில் லாம் என்ன செய்யும்? நுழையும். முசஹலக்காவுடைய லாம் நுழையும் அப்படிங்கிறத நம்ம வந்து அல்லாவுடைய உதவியால் பார்த்துட்டோம், சரிங்களா? முசஹலக்காவுடைய லாம் அது ஹபரில் தான் என்ன செய்யும்? நுழையும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? ஜஹலக்காவுடைய லாம் இது. அதுக்கு நேற்று நான் சொன்னேன் இன்னக்க லமினல் முர்சலீன் அப்படின்னு சொல்லி சொன்னேன்னா, இன்னக்க லமினல் முர்சலீன் அதுலேயும் எப்படி நுழைஞ்சிருக்கு? ஹபரில் அதே மாதிரி தான். சரிங்களா? முசஹலக்கா, லா முசஹலக்கான்னு போட்டுக்கோங்க. ஃபீ வந்து ஜார், ஹுசுர் என்பது என்னது? மஜ்ரூர். இதில் ஏன் தன்வீன் நுழைஞ்சிருக்கு அப்படின்னு கேட்டால் நீங்கள் டக்குன்னு சொல்ல தெரியணும். இதில் அலிஃப்லாம் இல்லை, அதனால் ஜரு செஞ்சிருக்கு. இல்லல்லதீன ஆமனு வ அமிலு சாலிஹாத் அப்படின்னு இருக்கு. இல்லா வந்து இஸ்திஸ்னா, இது முஸ்தஸ்னா. சரிங்களா? இப்போ வந்து அல்லதீன என்பது என்னது? இஸ்மு மௌசூல். இஸ்மு மௌசூலுக்கு அடுத்து கண்டிப்பாக ஒரு சிலா இருக்கும், அப்படிதானே? இந்த ஆமனு என்பது தான் என்னது? சிலாவாக என்ன செய்து இருக்குது. அதோட சிலான்னு போட்டுட்டு அதோட இதை என்ன போடணும்? ஃப லமீர் ஃபாயில்னு போடணும். வ அமிலு, இதை ஃபாலோ பண்ணி இது வருது. சரிங்களா? நல்லா கவனிச்சுக்கோங்கண்ணா. இது சத்தியத்துடைய வாவ், இது ஆத்திஃபா அத்துஃபுடைய வாவ். புரிஞ்சிட்டிங்களா? அத்துஃபுடைய வாவ் என்ன செய்யும்? முன்னாடி உள்ளதை ஃபாலோ பண்ணி தான் வரும், இப்படி தானே? சரி பாருங்கண்ணா. அத்துஃப் மாத்துஃப் ஃப லமீர் ஃபாயில். சாலிஹாத்தி என்ன? அமிலு சாலிஹாத்தி. சாலிஹாத்தி என்பது மஃபூல். இந்த இடத்துல மஃபூல்னா நசபு தானே செய்யும். இங்கே ஏன் கசர் செஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன, இது வந்து சாலிம் ஜம்மு. இது வந்து என்னது? சாலிம் ஜம்மு. சரிங்களா? நான் வந்து ஷார்ட்ஸில் வந்து சாலிம் ஜம்மு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஒருமையின் அமைப்பு உடையாமல் இருந்துச்சுன்னா அதான் என்னது? சாலிம் ஜம்முன்னு இருக்கேன். சாலிஹத்துன் சாலிஹாத்துன் அப்படின்னு ஒருமையின் அமைப்பு உடையாமல் இருக்குது, அதனால இது சாலிம் ஜம்மு. சரிங்களா? மன்ன சாலிம் ஜம்மு வந்து யாராவது எப்படி ரஃபவும் இருக்கும், ஆனால் இதில் என்ன செய்யாது? நசபு வராது. நசபுடைய இடத்துலையும் கசர் தான் என்ன செஞ்சுருப்பாங்க? கொடுத்துருப்பாங்க. அதனால தான் இது மஃபூல் நசபு வரல. ஏன்னா இது சாலிம் ஜம்மு, முன்னஸ் சாலிம் ஜம்மு. அதனால நசபு வரக்கூடிய இடத்துல நசபு போடாமல் கசர் கொடுத்துருக்காங்க. புரிஞ்சுட்டிங்களா? வத்தவாசோ பில் ஹக்கு அத்துஃப் மாத்து ஃபேலமிர் ஃபைல் ஜார் மஜ்ரு. வத்தவாசோ பிஸ் சபுர் அத்துஃப் மாத்து ஃபேலமிர் ஃபைல் ஜார் மஜ்ரு. ஏதாவது டவுட் இருக்கா உங்களுக்கு? ஏதாவது விளக்கணும்னா நீங்கள் தாராளமாக என்ன செய்யலாம், கேட்கலாம். சந்தேகம் இருந்தால் கேளு. எல்லாம் உங்களுக்கு புரிஞ்சுட்டா?
இல்லை கூடுதலாக ஏதாவது கிராமர் சொல்லணுன்னா சொல்கிறேன்னா இன்ஷா அல்லாஹ் நீங்கள் கேட்டிங்கன்னா நான் சொல்லித்தருவேன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தகாசூர் தான் இப்போ பார்க்க போகிறோம், சரிங்களா? அல்ஹாக்குமு தகாசூர். அல்ஹா, அல்ஹா என்பது ஒரு ஃபேலு, பராக்காக்கி விட்டது. என்ன பராக்காக்கி விட்டது என்பது என்னது? ஒரு ஃபேல், சரிங்களா? உங்களை பாராமுகமாக்கி விட்டது, அதான் அல்ஹா. ஃபேலோட இந்த லமீர்கள் சேர்ந்துச்சுன்னா அதை கண்ணை மூடிட்டு நம்ம என்ன சொல்லணும்? மஃபுல் தான் போடணும். ஃபேலமீர் ஃபாயிலு, இது ஃபேலு, ஃபேலமீர் ஃபாயிலுங்கிற ஃபேலு என்ன மஃபூலு, இதான் ஃபாயில். எது பராக்காக்கியிருக்கு, அவங்கள பாராமுகமாக்கியிருக்கு? பெருக்கணும்னு எண்ணம், இன்னும் வேணும் இன்னும் வேணும் அப்படிங்கிற பெருக்கணுங்கிற அந்த எண்ணம் தான் உங்களை வந்து பராக்காக்கிட்டு பாராமுகமாக்கிட்டு பொடுபோக்காக்கிட்டு அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்கிறான். என்ன ஒரு வீடு வேணாம், இன்னொரு வீடு இருந்தால் நல்லாயிருக்கும், ஒரு இடம் வேணாம், இன்னொரு இடம் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த சிந்தனை தான் நம்மளுக்கு என்ன செஞ்சுட்டு நம்மளை பொடுபோக்காக்கிட்டு. ஃபேல் என்ன மஃபூலு, இது ஃபாயில். ஹத்தா ஜுர்துமுல் மக்காபிர். இந்த ஹத்தாவை பற்றி இதுக்கு முன்னாடி ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன் ஆரம்பத்தில். ஹத்தா என்பது எதுக்கெல்லாம் வரும் அப்படின்னு. ஹத்தா என்பது லர்ஃபியாக்காக வரும். எதுக்காக வரும்? லர்ஃபியாக்காக வரும், சரிங்களா? அதுக்கடுத்து சபபியாக்காண்டி வருது. ஏன்னா ஹத்தா என்பது எதுக்காண்டி வருது? லர்ஃபுக்காக வருது, சபபுக்காக வருது, அத்துஃப்காக வருது, இஸ்திஸ்னாக்காக வருது. காயா, காயா அப்படின்னா முடிவு, ஆரம்பம் முடிவு, அதுக்காக வருது இந்த ஹத்தா என்பது. ஹத்தா மொத்தம் 5 விஷயத்துக்காண்டி வருது, சரிங்களா? ஆரம்ப ஷார்ட்ஸ் எடுத்து பார்த்தா உங்களுக்கு உதாரணத்தோடு இருக்கும். லர்ஃபுக்காக வருது, சபபியாக்காக வருது. ஏன்னா சபபுன்னு சொன்னாலும் சரி, நீங்கள் வந்து தாழிலுக்காக வருதுன்னு சொன்னாலும் சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆத்திஃபா அத்துஃப்காக வருது, இஸ்திஸ்னா, காயா, சரிங்களா? ஹத்தா ஜுர்துமுல் மக்காபிர். இப்போ வந்து காயான்னு இது போட்டாலும் சரி, ஏன்னா இப்திதா வ காயா அப்படின்னு போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஜுர்தும் நீங்கள் சந்திக்கும் வரை, ஃபேலமீர் ஃபாயில், சரிங்களா? மக்காபீர கபூர்குழியை, கபூர்குழியை நீங்கள் சந்திக்கணும் சந்திக்கணும், அது வரைக்கும் உங்களுக்கு எண்ணங்கிறது எப்படி இருக்குது? பாராமுகமாக இருக்குது. எல்லாத்துலேயுமே மார்க்கம் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் பொடுபோக்காக இருக்கீங்கன்னு சொன்னான் அல்லாஹ். மக்காபீர அப்படிங்கிறது என்னது?
மஃபூல். சரிங்களா? கல்லா சௌஃப தஅலமூன். இந்த கல்லா என்பது எதுக்கு வரும் அப்படின்னா சஜ்ரு, ஜே ஜீம் ரே சஜ்ரு, எச்சரிக்கை, மிரட்டுறதுக்காண்டி. அப்படி நினைக்காத, நீ சீக்கிரம் நீ அறிஞ்சுக்கிடுவ அப்படின்னு நல்லா சொல்லுவான். அப்படிதானே? கல்லா என்பது சஜ்ரு, எச்சரிக்கைக்காண்டி வருது. இன்னும் ரது, தடுப்பதுக்காக வருது. ஏன்னா அதை செய்யாத, அப்படிலாம் நீ நினைக்காத, எல்லா விஷயத்துலையும் பொடுபோக்காக இருக்காத அப்படின்னு நாம் செஞ்சிட்ருக்க ஒரு விஷயத்தை தடுக்கிறது. கல்லா வந்து என்னது? சஜ்ரு, அதட்டுறதுக்காண்டி, அல்லாஹ் நம்மளை எச்சரிக்கிறதுக்காண்டி. இன்னொன்று என்னது? நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்க விஷயத்தை தடுக்கிறதுக்காண்டி வருது. ஹர்ஃபு ரது, ஹர்ஃபு சஜ்ரு அப்படின்னு போட்டுக்கலாம். ஏன்னா சௌஃப தாயிலமுன், சௌஃப என்ற வார்த்தை எதில் நுழையும்? முதாரியில தான் நுழையும். அப்படிதானே? சீக்கிரம் நீ அறிஞ்சுக்கிடுவ. சரிங்களா? ஃபேலமீர் ஃபாயில், நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். சும்ம என்பது என்னது? அத்துஃபு. அத்துஃபுடைய ஹர்ஃபே கிட்டத்தட்ட 10 சொல்லி கொடுத்துருக்கேன், ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன், நீங்கள் பார்த்துக்கோங்கன்னா. அத்துஃபு மாத்துஃபு இதுவும் அதே தான். சும்ம கல்லா சோஃப தாயிலம் அதே யாராப் தான் இங்கே. ஏன்னா ஹர்ஃபு சஜ்ருன்னு போட்டாலும் சரி, ஹர்ஃபு ரதுன்னு போட்டாலும் சரி, ஃபால் அமீர் ஃபாயில். சரிங்களா? கல்லா லவ் தாழில மூணு இல்மல் யகீன். கல்லா அதே தான். லவ் என்பது ஹர்ஃபு சர்த்து. சரிங்களா? இதில் வந்து ஜவாப் என்பது போக்கப்பட்டிருக்கான். சில நேரத்தில் ஜவாபை என்ன செஞ்சிருவாங்க? போக்கிடுவாங்க. என்ன இது போக்கப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டால், ல ஃபஅல்தும் மாலா யூசஃபு யூசஃபு, நீங்கள் விளக்க முடியாத காரியத்தை செய்திருப்பீர்கள் அப்படின்னு அந்த ஒரு வாக்கியம் வந்து போக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா தப்சீரை வச்சு இது சொல்கிறேன். இல்லை நீங்கள் ஹர்ஃபு சர்த்துன்னு போட்டு மாத்தூஃபுன் ஜவாபுன் மாத்தூஃபுன் போட்டாலும் சரி. சரிங்களா? ஜவாபுன் ஜவாபுன் மஹ்தூஃபுன். தாழில மூணு ஃபாலமிர் ஃபாயில். இல்ம என்பது மஃபுல், மஃபுல் முதாஃப் முதாஃப் இலைஹி. லத்தர உன்னல் ஜஹீம், லத்தர உன்னல் ஜஹீம், நிச்சயமாக நீங்கள் விரைவில் கண்டுகொள்வீர்கள். அப்படிதானே? நரகத்தை நீங்கள் என்ன செய்வீங்க? விரைவில் பார்ப்பீங்க அப்படின்னு அல்லாஹ் வந்து சொல்கிறான். ஏன்னா மக்கதாவுடையலாம் சக்கிலாவுடைய நூன் ஃபேலமிர் ஃபாயில் மஃபுல். சும்மலத்திர உன்னஹா ஐனல் யகீன் அத்துஃப் மாத்து ஃபேலமிர் ஃபாயில் மஃபூல். என்ன இதுவும் அதே தான்.
தாக்கீதுக்காண்டி, அதனை நீங்கள் என்ன செய்வீங்க, பார்ப்பீங்க அப்படிங்கிறதுக்காண்டி. முதாஃப் முதாஃப் இலைஹி, சும்ம அத்துஃபு, லத்துஸ் அலுன்ன மாத்தூஃபு, ஃபேலமீர் ஃபாயில், யௌமைதீன். யௌமைதீன்கிற வார்த்தை அது வந்து தனித்துனா அதுக்கு டெஃபினிஷன் இன்ஷால்லா ஒரு ஷார்ட்ஸில் போடுறேன். யௌமைதீன்கிற வார்த்தை யௌமைதீனா, அல்லாஹுங்கிற வார்த்தை எப்படி விளக்கி சொல்லுவாங்க அப்படிங்கிறத நான் இன்ஷால்லா சொல்கிறேன். சரிங்களா? மஃபூல் மட்டும் போட்டுக்கோங்கன்னா அந்த இடத்துல. அனி நாயிம் ஜார் மஜ்ரூ. ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் என்ன செய்யலாம், கேட்கலாம். சரிங்களா? இப்போ ரீசெண்டாக ஒன்று போட்டேன், ஞாபகம் இருக்கா? இல்முல் யக்கீன், ஐனுல் யக்கீன் அப்படின்னு சொல்லி போட்டேன், ஞாபகம் இருக்கா? ஹக்குல் யக்கீன் அப்படின்னு போட்டேன். நீங்கள் அதையும் வச்சு இதோட கம்பேர் பண்ணி என்ன செய்யுங்க, ஒன்றோட ஒன்று பார்க்கும்போது கூடுதலாக நீங்கள் தப்சீர் சொல்லவும் படிச்சுக்கலாம், கிராமரும் நீங்கள் படிச்சுக்கலாம். கிராமர் ரீதியாக நீங்கள் படிக்கும்போது ஒரு ஆள் நீங்கள் ஓதுறத தப்புன்னு சொன்னாலும் சரி, நீங்கள் கிராமர் ரீதியாக இதுக்கு இதுதான் கரெக்டு அப்படின்னு சொல்லி சடனாக என்ன செஞ்சிடலாம், நம்ம வந்து சொல்லிடலாம். சரிங்களா? அதேமாரி ஒரு ஆள் தப்பாக ஓதுனாலும் நம்ம வந்து தள்ளி இருந்தாலும் அவங்க சொல்கிறது நம்ம காதில் விழுந்துச்சு அப்படின்னா நம்ம திருத்தியும் விட்டுறலாம். நீங்கள் ஓதுறது தப்பு, இது அப்படி வராது, இப்படி தான் இருக்கும், குரானை எடுத்து பாருங்க அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். சரிங்களா? வஹியுடைய கல்வி எப்படி இறங்குச்சோ நம்மளே என்ன செய்யணும், கண்ணியமானதில் குரான் அல் குர்ஆனு கரீமுன், கண்ணியமான குரான் அப்படிங்கிறதுனால, கண்ணியத்துக்குரிய குரான்ங்கிறதுனால நம்ம என்ன செய்யணும், அதை எப்படி ஓதணுமோ தஜ்வீது முறைப்படி ஓதணும். அதுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதைகளை நம்ம என்ன செய்யணும், கொடுக்கணும். சரிங்களா? இதெல்லாம் கண்ணியத்துக்குரியது. கபா கண்ணியத்துக்குரியது, ஒரு மோமினுடைய மானம் கண்ணியத்துக்குரியது, குரான் கண்ணியத்துக்குரியது. இந்த மாதிரி கண்ணியத்துக்குரியது நிறையா இருக்குது. எப்படி என்னது, இந்த மாதிரி விளங்கி புரிஞ்சு படிக்கிறது தான் என்னது, குரானுக்கு கொடுக்கக்கூடிய கண்ணியம். நம்ம குரானுக்கு கொடுக்கக்கூடிய கண்ணியம் அப்படின்னு அதுக்கு உரையை போட்டு பீரோவில் பத்திரமா வச்சுக்கிட்டதா கிடையவே கிடையாது. சரிங்களா? சரி, டவுட் இல்லைன்னு நினைக்கிறேன். அல்லாஹ் உங்களை அனைவருக்கும் அருள் செய்வானாக. எந்த கல்வியை படிக்கிறீர்களோ அந்த கல்வியை இம்மை மறுமைக்கு நன்மை பயக்கக்கூடியதாக வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.